இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று சனிக்கிழமை அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நாள். அன்னையினுடைய பக்தியிலே ஒவ்வொரு நாளும் நாம் வளரும்போது அன்னையினுடைய அளவில்லாத ஆசீர்வாதங்களும் பரிந்துரைகளும் ஜபங்களும் நமக்கு நம் குடும்பத்திற்கும் நிறைவாக கிடைக்கும். ஒரு முறை ஒரு வயதான சாமியார் ஆயரிடம் சென்று, இப்பொழுதெல்லாம் என்னுடைய மறையுரையை கேட்க மறுக்கின்றார்கள், போர் அடிக்குது என்று சொல்கின்றார்கள், ஒரு நல்ல ஒரு ஐடியா கொடுங்கள் என்று கேட்டார். அப்பொழுது ஆயர் அவர்கள் சொன்னார், நீங்கள் அந்த காலத்தில் பிரசங்கம் பண்ணுறது போல் பண்ணாதீங்க, இந்த காலத்து மாடர்ன் மக்களுக்கு ஏற்றது மாதிரி பிரசங்கம் பண்ணுங்க என்று சொல்லி ஒரு ஐடியா சொன்னார். நீங்கள் பிரசங்கம் பண்ணும்போது இப்போ இப்படி சொல்லுங்கள், எனக்கு ஒரு பெண்ணை தெரியும், அந்த பெண் அழகானவள், ரொம்ப வீரமிக்கவள், அவரோடு நான் தினமும் பேசுவேன், தினமும் பார்ப்பேன் என்று உங்களுடைய பிரசங்கத்தை ஆரம்பியுங்கள் என்று சொன்னார். அதே போல அவர் பங்குக்கு சென்று பிரசங்கத்தை இவ்வாறு தொடங்குகின்றார். எனக்கு ஒரு பெண்ணை தெரியும், அந்த பெண் அழகானவள், மிகவும் நெருக்கமானவர், தினமும் அவருடன் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன் என்று சொன்னார். எல்லோருக்கும் தூக்கி வாரி போட்டது, வயதான காலத்தில் இப்படியா என்று. அதன் பிறகு சொன்னார், அந்த பெண் எனக்கு மட்டுமல்ல ஆயருக்கும் ரொம்ப நெருக்கமானவர் என்று சொல்லி அதன் பிறகு விளக்கமளித்தார். அவள் வேறு யாரும் இல்லை, அன்னை மரியாள் என்று. ஆம், இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுக்கு ஈடு இணையானவர்கள் இந்த உலகத்திலே எந்த பெண்மணியும் இல்லை. அன்னை மரியாளுடைய வாழ்க்கை ஒரு கஷ்டமான சூழ்நிலையில்தான் அவர் வளர்ந்தவர். ஒரு சுகமான வாழ்க்கை கிடையாது. கன்னியிலே இருக்கும்போதே கருவுற்றாள். தாயாக இருந்த பொழுது இயேசுவை தூக்கி கொண்டு பல மைல் நடந்தார். அதே போல எலிசபெத்தை நாடி செல்ல ப பல மைல் தூரம் நடந்தே சென்று அவருக்கு பணிவிடை செய்தார். இயேசுவின் சிலுவை பாதையிலே, சிலுவை மரணத்திலே கல்வாரி வரை அவர் பயணம் செய்தார். இவ்வாறாக அவருடைய அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது நாம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர் எல்லாவற்றையும் இறைவனுடைய சித்தத்திற்காக ஏற்றுக்கொண்டார், அடிபணிந்து வாழ்ந்தார். நம்முடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வருகின்றது என்றால் உடனே நாம் சோர்ந்து போய்விடுகின்றோம், அல்லது ஏதாவது தவறான முயற்சிக்கு நாம் செல்கின்றோம். திருமணமாகி அறுபத்தெட்டு நாட்களே ஆன ஒரு புதுமண பெண் தற்கொலை செய்து கொண்டதை இப்பொழுது அரி ரீசண்டாக நாம் கேள்விப்பட்டோம். இவ்வாறாக நாம் கடவுளிடம், அன்னை மரியாளிடம் நாம் நெருக்கம் குறைகின்ற பொழுது நமக்கு சாத்தானின் சோதனைகள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம் ஜெபமாலை சொல்லி கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜெபமாலை சொல்லுகின்ற பொழுது நாம் அன்னையோடு நெருக்கத்திற்கு நாம் செல்லுவோம். எனவேதான் ஒரு திருத்தந்தை சொல்கின்றார், ஜெபமாலை ஜெபிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை என்னிடம் கொடுங்கள், நான் இந்த உலகத்தையே ஜெயித்து காட்டுவேன் என்று சொல்கின்றார். இந்த ஜெபமாலை பக்தி முக்கியம். பெற்றோர்களாகிய நாம் ஜெபமாலை சொல்ல வேண்டும். இன்று பெற்றோர்கள் ஜெபமாலைக்கு உருட்டுவதற்கு பதிலாக செல்லை உருட்டி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் ஒரு மணி நேரம் செல்லை உருட்டினீர்கள் என்றால் உங்களுடைய பிள்ளைகள் இரண்டு மணி நேரம் செல்லை உருட்டுவார்கள். எத்தனை பெற்றோர்களுக்கு எத்தனை தேவ ரகசியங்கள் இருக்கின்றது என்று தெரியும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்தெந்த தேவ ரகசியங்கள் எந்தெந்த நாட்களில் சொல்ல வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? மகிமை தேவ ரகசியங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் சொல்ல வேண்டும். மகிழ்ச்சி பேர் உண்மைகள் திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் நாம் சொல்ல வேண்டும். துயர் பேர் உண்மைகள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நாம் சொல்ல வேண்டும். வியாழக்கிழமை ஒளியின் பேருண்மைகளை நாம் சொல்ல வேண்டும். இது நமக்கு தெரிந்தால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்ல முடியும். ஒவ்வொரு பத்து மணியையும் ஒரு கருத்துக்காக ஒப்பு கொடுக்க வேண்டும், அல்லது ஒரு பலவீனத்துக்காக ஒப்பு கொடுக்கின்ற ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் அதிக கோபப்படுகின்றேன், அதிக ஆசைப்படுகின்றேன், அதிக பொறாமைப்படுகின்றேன், அல்லது என்னுடைய பலவீனம் இதுதான் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு பத்து மணியிலும் நாம் ஒப்பு கொடுத்து அன்னை மரியாளின் பரிந்துரையை நாம் நாடுகின்ற பொழுது நிச்சயமாக அத்தகைய பலவீனத்திலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். அதே போல் ஒவ்வொரு பத்து நிம் பத்து மணியிலும் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அடுத்த நாளை கொடுத்ததற்காக, நல்ல குடும்பத்தை கொடுத்ததற்காக, நண்பர்களை கொடுத்ததற்காக, உறவினர்களை கொடுத்ததற்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதே போல் நம்முடைய ஒவ்வொரு பத்து மணியிலும் நம்முடைய தேவைகள், நம்முடைய உடல் நலத்திற்காக, உலக அமைதிக்காக, குடும்ப அமைதிக்காக, குடும்பங்கள் பிரிந்து வாழ்கின்ற சூழ்நிலையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்று சொல்லி என பல்வேறு நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கும், அல்லது தீராத வியாதிகள் இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இவற்றுக்கெல்லாம் சரியான தீர்வு நாம் அன்னை மரியாளை பற்றி கொள்ள வேண்டும். அன்னை மரியாளை பற்றி கொள்ள வேண்டும் என்றால் ஜெபமாலை ஒரு சிறந்த ஆயுதமாக இருக்கின்றது. ஆகவே இந்த நாளிலே நாம் தியானிப்போம், ஜெபமாலையை நாம் செல்லுவோம் சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்ற பொழுது அன்னையினுடைய அளவில்லாத ஆசீர்வாதங்களை நாம் நிறைவாக பெற பெற முடியும். குடும்பத்தோடு ஜெபமாலை ஜெபிக்கின்ற குடும்பம் எந்த ஒரு பிரச்சனையும் பிளவும் இல்லாமல் இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், மற்ற குடும்பங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை நாம் உருவாக்குவோம். அன்னையின் ஆசீரை இந்த நாளிலே நிறைவாக பெறுவோம். ஆமென்.